Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோல மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனமான மக்காசோளத்தட்டு சேகரிப்பை பத்தி பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்காசோளம் நடவு பண்ணி கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு மேலாக போகுது. சோளக்கதிர்கள் எல்லாம் நல்லாவே முத்திருச்சு. அதனால மேலே இருக்கிற தட்டுகளை எல்லாம் ஒடிச்சு மாடுகளுக்கு தீவனமாக கொடுக்கறதுக்காக சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்ககிட்ட இருக்க கொஞ்ச நிலத்துல நாங்கள் எப்பவும் மக்காசோளம் தான் பயிரிடுவோம். ஏன்னா மக்காசோளம் பயிரிடுற டைம்ல மாடுகளுக்கு தீவனம் வந்து குறையில்லாம கொடுக்கலாம். மக்காசோள கதிர்கள் மேலே மூடி இருக்கிற சோவையோடைய நிறம் பச்சை கலர்ல இருந்து இந்த மாதிரி பழுப்பு நிறத்துல மாறும்போது தான் நாங்கள் எப்பவுமே தட்டு ஒடிக்க ஆரம்பிப்போம். ஏன்னா இந்த மாதிரி நிறம் மாறினாதான் உள்ளே இருக்க கதிர் வந்து நல்லா முத்தி இருக்குதுன்னு அர்த்தம். இந்த டைம்ல நம்ம மேலே இருக்கிற தட்டை ஒடிக்க ஆரம்பிச்சாதான் கதிரோடைய ஈல்டு பாதிக்காம இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லா பூட்டைகளோடைய நிறமும் மாற ஆரம்பிச்சிருக்குது. இங்கே ஒரு சில மக்காசோள பூட்டைகளை பாருங்க, அணில் எப்படி போட்டு கொதறி வச்சிருக்குதுன்னு. மக்காசோளம் நல்லா விளைய ஆரம்பிக்கிற டைம், அதாவது பால் பிடிக்கிற டைம்னு சொல்லுவோம். இந்த டைம்ல தான் அணிலோடைய தொல்லையும் கிளியோடைய தொல்லையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். மக்காசோள காடுகளுடைய வரப்பு ஓரத்தில் தென்னை மரங்கள் நிறையா இருக்கு. இந்த தென்னை மரத்துல தான் அணில்கள் நிறையா இருக்கு. அதனால தான் இந்த ஓரம் ஃபுல்லாக வந்து அணில்கள் கொத்தி வச்சிருக்கும். மக்காசோளத்தட்டு ஒடிக்க ஆரம்பிக்கிற டைம் வந்தாலே எப்பவும் நாங்கள் வந்து மாடுகளுக்கு பசுந்தீவனமாக இந்த தட்டு மட்டும்தான் கொடுப்போம். இந்த மாதிரி நேரங்களில் மாடுகளுக்கு சூப்பர் நேப்பியர் தீவன புல்லு வந்து வெட்ட மாட்டோம். ஏன்னா மக்காசோளத்தட்டு பசுந்தீவனமே மாடுகளுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி கட்டு சைஸில் ஒரு நாளைக்கு பொதுவாக 7லேருந்து 8 கட்டு அளவுக்கு மாடுகளுக்கு பசுந்தீவனம் நாங்கள் கொடுப்போம். மாடுகளுக்கு இந்த மாதிரி பசுந்தீவனம் கூடவே வைக்கோலும் நாங்கள் கலந்து கொடுப்போம். அப்போ தான் மாடுகளுடைய ஜீரணம் நல்லா இருக்கும். மாடுகளுக்கு ரொம்பவே பிடிச்ச பசுந்தீவனத்தில் இந்த மக்காசோள தட்டும் ஒரு முக்கியமான ஒன்று. எல்லா மாடுகளும் இந்த தட்டை அவ்வளோவா கழிக்காம சுத்தமாக சாப்பிட்ரும். பொதுவாக மாடுகளுக்கு நம்ம சேகரிச்சுக்கிட்டு வர பசுந்தீவனத்தை மொத்தமாக ஒரே டைமில் போட்டக்கூடாது. முதல்ல கொஞ்சமாக போடணும். அது சுத்தமாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற தட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து போடணும். அப்போ தான் மீதம் வைக்காமல் சுத்தமாக எல்லா தட்டுகளையும் நல்லா சாப்பிடும். மொத்தமாக ஒரே டைமில் எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டோம்னா அதில் பாதி சாப்பிட்டு மீதி இருக்கிற தட்டை நல்லா மிதித்து அது மேலேயே சாணி போட்டு நாசம் பண்ணி வச்சிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து போட்டோம்னா சுத்தமாக வேஸ்ட் பண்ணாமல் எல்லா தட்டையும் நல்லா சாப்பிட்ரும். எங்ககிட்ட இப்போதைக்கு ஒரு 4 கறவை மாடுகள் இருக்கு. இது கூடவே வந்து பருவத்துக்கு வரக்கூடிய சைஸ்ல ஒரு கெடேரி கண்ணுக்குட்டியும் இருக்குது. அதிகபட்சமா எங்ககிட்ட 4லிருந்து 5 மாடு தான் எப்பவும் இருக்கும். ஏன்னா அதுக்கு மேல வச்சிருந்தாலும் நாம அதை பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி 4 மாடுகளை பராமரிக்கிறதுக்கே எங்களுக்கு வேலைகள் சரியா இருக்குது. எப்பவும் பொதுவாக காலை நேரத்திலேயே வந்து ஒரு நாளைக்கு தேவையான மொத்த பசுந்தீவனத்தையும் நாங்கள் சேகரித்து எடுத்துக்கிட்டு வந்துருவோம். பொதுவாக நானே, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா 3 பேரும் தான் எப்பவும் தட்டு ஒடிக்க வருவோம். ஆளுக்கு கொஞ்சமாக வேலை செஞ்சோம்னா ஒரு 3/4 மணி நேரத்தில் மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனத்தை கொண்டு போயிடலாம்.
இந்த மக்காசோள தட்டை ஒடிக்கிறது ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும். கணுவு இருக்கும். அந்த கணுவை பார்த்து கரெக்டாக ஒடிச்சோம்னா ஈஸியாக ஒடிச்சு எடுத்துடலாம். இந்த தட்டு ஒடிக்கும் போது ரொம்பவே பிச்சுக்குங்க. அதனால தான் ஃபுல் ஹேண்டு சட்டை போட்டுக்கிட்டு கைக்கு க்ளவுஸும் போட்டுக்கிட்டு தட்டு ஒடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். நான் தட்டு ஒடிக்கும் போது கணுவை பார்த்து ஒடிக்கணும்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த மாதிரி இதுதாங்க அதோடைய கணுவு. இந்த கணுவு இருக்கிற இடத்துல கரெக்டாக கையை வச்சுக்கிட்டு லேசாக அழுத்தினோம்னா போதுங்க, தட்டு நல்லா படக்குன்னு ஒடிச்சு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஒடிச்ச தட்டை இழுக்கும் போது இந்த மாதிரி பிசுறு ஓட்டிக்கிட்டு வருங்க. இது நாங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இது கையை ஈஸியாக கிழிச்சு எடுத்துரும். மக்காசோள காட்டுக்குள்ளேயே 2 தீவன பயிர் பாருங்க எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்து போயிருக்குதுன்னு. பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி வயலுக்கு எரு இறைச்சோம். அந்த மாதிரி எரு இறைக்கும் போது இதோடைய விதை காட்டுக்கு வந்து சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். தீவனத்தட்டோட அடித்தண்டு பாருங்க எவ்வளோ மொத்தமாக இருக்குதுன்னு. ஒரு நாளைக்கு பொதுவாக சுமார் 8 பசுந்தீவன கட்டுகள் தேவைப்படும். 4 கட்டுகள் பகல் டைமில் செலவாகும். மீதி இருக்கிற 4 கட்டுகளையும் இதை கொண்டு போய் நம்மளுடைய ஷெட்டில் அடுக்கி வச்சிருவோம். மாலை நேரத்தில் மாடுகளுக்கு தண்ணி காட்டிட்டு பால் கறந்துட்டு மீதி இருக்கிற 4 கட்டுகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தட்டை எடுத்து மாடுகளுக்கு போட்டுருவோம். இப்போ அடிக்கடி மழை வருது, அதனால தான் சேர்த்து வச்சிருக்கிற பசுந்தீவனத்தை கொண்டு போய் ஷெட்டில் அடுக்கி வைக்கிறோம். இல்லைன்னா வெளியே தான் போட்டு வச்சுருப்போம். மாடுகள் கூடவே எங்ககிட்ட 2 ஆடுகளும் அது கூடவே 4 குட்டிகளும் இருக்குது. இதையும் கொண்டாந்து மேய்ச்சலுக்காக கொண்டாந்து கட்டி வச்சுருக்கோம். பொதுவாக இந்த மக்காசோளம் பயிரிடுற டைமில் மாடுகளுக்கு மட்டும் பசுந்தீவனம் கிடைக்கிறது இல்லைங்க, நமக்கும் தேவையான ஸ்நாக்ஸும் அப்பப்போ கிடைக்கும். மக்காசோள பூட்டைகள் நல்லா பால் பிடிச்சி அது முத்துறதுக்கு முன்னாடி நாம் அதை ஒடிச்சு வேக வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மக்காச்சோள கதிர்களை வேக வச்சு சாப்பிடும்போது நீங்கள் ஸ்வீட் கார்ன் சாப்பிடுவீங்கல்ல, அந்த மாதிரி டேஸ்ட் தான் இருக்கும். ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், இது லைட்டாக ஹார்டாக இருக்கும். மக்காச்சோள பூட்டைகள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா விளைஞ்சிருச்சுங்க. பால் பிடிக்கிற ஸ்டேஜை தாண்டி ஓரளவுக்கு நல்லாவே முத்திருச்சு. அதனால நல்லா எலசா இருக்கிற கதிர்களை மட்டும் பார்த்து ஒடிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா எலசா இருக்கிற கதிர்கள் தான் வேக வச்சு சாப்பிடும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். முத்தி போனதை வேக வச்சோம்னா அது கடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அது போக வயிற்று வலியும் எடுத்துக்கும். ஒரு வழியாக நைட்டுக்கு தேவையான மக்காச்சோள தட்டுகளை கொண்டாந்து ஷெட்டில் அடுக்கி வச்சாச்சு. மாடுகளுக்கு ஏற்கனவே நம்ம போட்ட தட்டுகளை எல்லாத்தையும் சாப்பிட்டு எப்படா வந்து தட்டு போடுவீங்கன்னு நம்மளையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்குது. பொதுவாக மாடுகள் நம்ம போட்ட தீனியை சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மாதிரி கத்தும். அதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், போட்ட தீனி எல்லாம் மாடு சாப்பிட்டுருச்சு, மறுபடியும் தீனி போடுறதுக்காக நம்மளை கூப்பிடுதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம சேகரித்து எடுத்துக்கிட்டு வந்த தட்டு மீதி இருக்கிறத பார்த்ததுக்கப்புறம் தான் மாடுகள் இந்த மாதிரி கத்தும். ஒருவேளை தட்டு தீந்து போச்சுன்னா மாடுகள் சாப்பிட்டதுக்கப்புறம் கத்தாது, கம்முன்னு படுத்துக்கும். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் வீட்டில் மாடுகள் இருந்ததுன்னா அதுகளுக்கு என்ன மாதிரி பசுந்தீவன தட்டு கொடுக்குறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேகரித்து எடுத்துக்கிட்டு வந்த மக்காசோள பூட்டையில் இருக்கிற தோலை உரித்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஒரு லேயரை விட்டுட்டு மீதி இருக்கிற எல்லா தோலையும் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் வேக வச்சாதான் நல்லா வேகும். வேக வைக்கும்போது உப்பு போட்டு தான் வேக வைப்போம். அப்படி உப்பு போடும்போது வந்து இந்த சோவை அதிகமாக இருந்ததுன்னா அந்த உப்பு உள்ளே இறங்காது. இந்த மக்காச்சோள பூட்டைகளை வேக வச்சு சாப்பிட்றது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்களுடைய ஃபேவரட்னு சொல்லலாம். மக்காசோளம் நம்ம பயிரிடும்போது குறிப்பிட்ட டைமில் மட்டும்தான் இந்த மக்காசோள பூட்டைகளை வேக வைக்க முடியும். ஏன்னா அதுக்கு மேலே முத்தி போயிடும். அதனால் நாங்கள் இதை எப்பவும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக வேக வச்சு சாப்பிடுவோம்.
அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Shivya Times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.